பாருங்களேன், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு? மீன் குழம்பு. அதுக்கான தேவையான பொருள் பாரும்மா. இதோ பாருங்க, புளி, இதோ பாருங்கள், இந்த மிளகாய் பொடி, மல்லித்தூள், அப்புறம் பாருங்க தக்காளி, பச்சை மிளகாய், இது நாராயணா, பூண்டு, வெங்காயம், தாளிப்பு வடகம்மா. நான் எவ்வளோ கொஞ்சம் தான் போடுவேன், காட்டுறேன் உங்கள்கிட்ட. அப்புறம் பாருங்கள், அதுக்கான மாங்காய். இந்த பாருங்க, அதுக்கு இந்த இது இருக்குல்லம்மா, மிளகும் ஜீரகமும் அப்படியே பொரித்து வச்சுருக்கேன். அதோட வெங்காயம், தேங்காய் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குமா அதுவாசி. இந்த ஆல்ரெடி இந்த பாருங்க புளி, மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு க கரைச்சி வச்சுருக்கேம்மா. இந்த பாருங்க, செய்முறை என்னன்னு காட்ட பாருங்க. இதோ நாராயணா பாருங்க, இது விளக்கெண்ணம்மா, கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த பாருங்க, ஆ கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்க, இதோ இது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் ஊற்றினா வாசமாக நல்லாயிருக்கும். விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லதுமா. இந்த பாருங்க, ம் சட்டி காயிட்டும். அப்புறம் மஞ்சள் பொடி, இந்த பாருங்க, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு ஆல்ரெடி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, அம்மியில் இதெல்லாம் வச்சு அரைக்கிறதுக்குமா இருங்க. இதை இதை தாளித்து ஊற்றிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். தாளிப்பு வடகம் பாருங்கள், மீன் குழம்புக்கு இந்த வடகம் போட்டால் அவ்வளோ வாசமாக இருக்குமா தாளிப்பு வடகம். இந்த பாருங்க, போட்டுங்க, பொரியட்டும். இந்த பாருங்க, தக்காளி இருக்குல்ல, அதில் இருக்க பாருங்க, இந்த கெட்டியாக உள்ளுக்குள்ளே இருக்குல்ல கல் வருமா, அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் இதை அரிஞ்சு வச்சுருக்கேன். இங்கே வருமா ரெண்டு பச்சை மிளகாய். ம் இந்த பொரிஞ்சிருச்சு.
ம்.
இந்த பாருமா, பொரிஞ்சிருச்சு பாருங்க. இந்த வடகம், இந்த வெங்காயம், பூண்டு போட்டேன். அது வதங்கினோன்னே இந்த பாருங்க ரெண்டு பச்சை மிளகாய், இந்த இது இதை வதங்கட்டுமா.
ம்.
இந்த பாருமா வதங்கிடுச்சு. இந்த பாருங்க, இதை ஊற்ற போகிறேன். இதில் சேர்க்குறேன் பாருங்க, கொதிக்கட்டும். நான் வந்து இந்த இதை அரைக்கிறேன். இங்கே பாருங்களேன், அந்த வர கொஞ்சம் இந்த பாருமா கலரி தண்ணி இருக்குல்லம்மா, நம்ம அரிசி கழுவுற தண்ணி, அதுதாம்மா நான் இப்போ குழம்பே உங்களுக்கு வச்சேன். இதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த இப்போ இந்த பாருங்க, இது கொதிக்கட்டுமா. அது வரைக்கும் இங்கே பாருங்களேன், இந்த மீன், இந்த பாருங்க மீன் பார்த்தீங்களா, கொஞ்சம் வறுத்துட்டோம். இந்த வாலும் இதோ நாராயணா தலையும் போட்டு குழம்புமா. இந்த இப்போ தேங்காய் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, தேங்காய் வச்சுருக்கேனா, இதை வந்து இதை பாருங்க, இதை அரைக்கிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு இறக்க போயில காட்டுறேம்மா. இது நல்லா நேவாக அரைச்சி அதில் ஊற்றிடுங்கம்மா. நல்லா வாங்க, இதுக்கு கொஞ்சம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக அரைச்சிட்டு இந்த ஒரு அரைச்சி ஊற்றி ஊற்ற போகிற பாருங்க, அதில் சேர்க்குறேன். இதில் வந்துமா கொஞ்சோண்டு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன், அதுக்காக எனக்கு முன்னாடியே கொஞ்சம் இது பாருங்க மாங்காயெல்லாம் போட்டு வச்சுட்டேன். எனக்கு இதை இன்னும் போடுவேன். இது நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேம்மா. இந்த பாருங்க, இப்போ வந்து நான் என்ன சேர்க்க போகிறேன், இந்த மீனை இதில் சேர்க்க போகிறேன். நல்லா கொதிச்சிருச்சுமா, திறந்து விட்டு கொதிச்சிருச்சு. இதை பாருங்க, இந்த தலை வால் இந்த பாருங்க. இந்த மாங்காய் ஒரு துண்டு போட்டுறேன். எனக்காக அதை முன்னாடியே போட்டேம்மா. இந்தாங்க இறக்க போயில இந்த பாருங்க மாங்காய் போட்டு இறக்க போயில உங்கள்கிட்ட காட்டுறேம்மா. பாருங்க ரெடி ஆகிடுச்சு பாருங்க. குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பாருங்க, அப்படியே தேன் மாதிரி இருக்கு பாருங்க. இதை அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குமா. ரெண்டு நாளைக்கு மீன் குழம்புனா ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். அந்த ஒரு மாங்காய் இதெல்லாம் போட்டு இருங்க இறக்கி கட்டா நாராயணா இந்த சுடலை இந்த இங்கே பாருங்க பாருங்க இந்த பாருங்க பாருங்க கொதிச்சிட்ருக்கு. இறக்கிட்டேன் பாருங்க. நல்லா தேன் மாதிரி அப்படி இருந்துச்சுன்னா அப்படியே மேலால் எண்ணெயாக வந்து மிதக்குமா உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இந்த பாருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நல்லா இஞ்சி வரும் பாருங்க, அப்படியே தேன் மாதிரி வரும். ஆ அங்கே பாருங்களேன், அது கொதிச்சிருக்கோம், உங்களுக்கு இதாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.